வணக்கம், நான் Thailand Tamilan. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மகா மாரியம்மன் கோயில், பேங்காக்கு சீலம் ரோட்டில் இருக்குது. ரெண்டாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவராத்திரி திருவிழா நடந்துச்சு. இந்த திருவிழானும் போது நாலு ரோடும் க்ளோஸ் பண்ணி பெரிய விமர்சனம் நடத்துவாங்க. அதே மாதிரி அவ்வளோ மக்கள் லட்சக்கணக்கான இருக்கிற கூடுற கூடுற டயத்தில் தாய்லாந்து நாட்டில் அதிகாரிகள் எப்படி மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, அதை நம்ம பார்க்க போகிறோம். அந்த நோட்டீஸ் வந்து சுற்றி உள்ள பில்டிங்கில் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே அறிவிப்பு கொடுத்துட்டாங்க, இவங்க நடக்க போகுது, அந்த பக்கம் போகாதீங்கன்ட்டு. அதே மாதிரி எல்லா ரோட்டிலையும் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே அந்த அறிவிப்பு பலகைகள், இந்த ரோட்டை பயன்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சு, வேறு மாற்று பாதைக்கால உள்ள அந்த இதுவும் அந்த அறிவிப்பு பலகையும் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது, ஏதாவது கூட்டம் அதிகமாக இருக்கிற இடத்துல அது மாதிரி பிக் பாக்கெட் நடக்கும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அறிவிப்பு பலகை. ரெண்டாவது, மக்கள் அங்கேயும் இங்கேயும் ஓடாமல் இருக்கணுங்கிறதுக்காக இந்த ரெண்டு பக்கமும் கேட்டு வச்சு வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மக்கள் கூடுற இடத்துல காவல்துறை அதிகாரிகள் எவ்வளோ காவல்துறை அதிகாரிகள் நிற்கிறாங்க பாருங்கள். அவ்வளோ அதுக்கு காவல்துறை அதிகாரிகளையும் நி- நிறுத்தி வச்சுருக்காங்க மக்கள் கூடுற இடத்துல. இது நீங்கள் பார்க்குறது இராணுவ அதிகாரிகள். எங்கேயாவது மக்களுக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சு, ஏதாவது பிரச்சனை நடந்துச்சுன்னா உடனே வந்து அவங்க துரிதமாக செயல்படுத்திக்கணும் இராணுவத்தையும் இறக்கி வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவசர ஊர்தி, ஆம்புலன்ஸு மூலைக்கு மூலை எங்கே பார்த்தாலும் நூறு அடிக்கு ஒரு ஆம்புலன்ஸ் நிறுத்தி வச்சு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா மக்களுக்காக நிறுத்தி வச்சுருக்காங்க. மக்கள் இந்த மாதிரி இந்திய இந்த மாதிரி விஷயம்லாம் இந்தியாவில் சாத்தியமாக நடக்குன்னு தெரில. இந்தியாவில் உள்ள அதிகாரிகளே, பெரிய பெரிய தலைவர்கள் கொடுக்குற பாதுகாப்பு மக்களும் கொடுங்களா, அதான் என்னுடைய வேண்டுகோள்.